அனைவருக்கும் வணக்கம். சஷ்டாஷ்டக தசாபுத்திகள் இருந்தாலே அந்த தசாபுத்திகள் நல்ல பலன்களை தராது. அதாவது தசாநாதன் புத்திநாதனும் 6 8 இருக்கும் நிலையில் அந்த புத்திநாதர்கள் நல்ல பலன்களை செய்ய மாட்டார்கள். தசாநாதனுக்கு பெரும்பாலான கிரகங்கள் 6 8 வரும்பொழுது தசாநாதன் என்னதான் யோகராக இருந்தாலும் நல்ல பலன்கள் நடக்காது. 6 8 தசாபுத்திகள் என்றால் தசாபுத்திகள் 6 8 வரும்போது தசாநாதன் எந்த யோக நிலையில் இருந்தாலும் அந்த சஷ்டாஷ்டக தசாபுத்திகள் வரும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருக்கும். சரி, இதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 8/2/1978 3:43 AM அளவில் பிறந்திருக்கார். தனுசு லக்னம், மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், நான்காம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் செவ்வாய், 10ஆம் வீட்டில் ராகு. இதுதான் இந்த கிரகத்தின் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்தை பார்த்தாலும் பார்க்குறா, ராசியில் அமாவாசை சந்திரனாக இருந்த அமாவாசை விட்டு அப்போ தான் வெளியே போயிருக்கார். பிரதம தேதியில் பிறந்திருக்கார். அமாவாசைக்கு நெருங்கி விட்டு விலகிய சந்திரனாக, அமாவாசை இருள் சந்திரனாக இருந்தாலும் சுக்கிரனுடைய இருப்பால் ராசி சுபத்துவம் அடைகிறது. லக்ன ராசி வலுத்திருக்கிற ஒரு நல்ல ஜாதகம் தான். எந்த நிலையிலும் லக்னாதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்வது ஒரு நல்ல அமைப்பு. அதன்படி பாருங்கன்னா இந்த ஜாதகர் லக்னத்தை குரு பார்க்கிறார், ராசியில தனிச்சு சுக்கிரன் ராசியை புனிதப்படுத்துகிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது திருமணம், புத்திர பாக்கியம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 10ஆம் வீட்டை குரு தொடர்பு கொண்டதால் அதாவது ஸ்கூலில் பிரின்சிபலாக இருக்கார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு இரண்டாம் வீட்டில் 4 கிரகங்கள், சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன். இது மேலும் அவர்கள் பாபத்துவ நிலையிலும் அடைந்திருக்கிறார்கள். செவ்வாய் நீச செவ்வாயின் பார்வை வேறு, வர்க்கோத்தம் மட்டுமே நீச செவ்வாயின் பார்வை. ராசியை சுபத்துவம் அடைந்திருந்தாலும் செவ்வாயின் பார்வை அங்கே ஓரளவு நெருடலாகத்தான் இருக்கும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அதாவது குரு தசை புதன் புத்தி, கேது புத்தி விட்டுருக்காங்க, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி நல்ல பலன்களை செஞ்சிருக்காரு. ஏன்னா குருவுக்கும் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரனும் 6 8 வருவதால் இந்த தசாபுத்திகள் குரு தசையில பாதி தசாபுத்திகள் சஷ்டாஷ்டகமாக போய்விடுவதால் பெரிய நன்மைகள் இருக்காது. லக்னாதிபதி தசையினாலும் தசாநாதன் சஷ்டாஷ்டகமாக இருக்கும்போது நல்ல பலன்கள் நடக்காது. அதே போல இப்பொழுது சனி திசை நடந்து கொண்டிருக்கிறது. சனி 9ஆம் இடத்திலே இருக்கிறார். திரிகோணத்தில் சனி அமர்வது நல்ல நிலை அல்ல. சிம்மத்தில் சனி அமர்வது தந்தை, தந்தை வழி அமைப்புகள் போன்றவற்றை பாதிக்கக்கூடிய அமைப்பு. மேலும் 5ஆம் தேதி செவ்வாய் நீசமாக இணைந்திருக்கிறார். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள், தந்தை வழி அமைப்புகள் எல்லாமே இந்த சனி திசையில் இந்த ஜாதகருக்கு பாதிக்கப்படும். இப்போ சனி திசையில் சுக்கிர புத்தி கரெக்டாக நடந்திருக்கு. இங்கே 6 8 குறைவு என்னதான் ராசி சுபத்துவம் அடைந்தாலும் 6 8 குறைவுகள் இணைந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கார்கள். பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார்.
ரெண்டாம் இடம் 6 8ஆம் அதிபதிகள் இருப்பால் 6 8 12ஆம் அதிபதிகள் தொடர்பு இரண்டாம் வீட்டிற்கு வந்து விடுகிறது. எனவே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கஷ்டங்கள் இந்த ஜாதகருக்கு இருக்குது. சனி திசையில் சுக்கிர புத்தி இப்போ நடந்துட்டு இருக்கு. புதன் புத்தியிலிருந்தே சனி இருக்கார். ஏன்னா புதன் தசாநாதனுக்கு சஷ்டாஷ்டக அமைப்பில் வருகிறார். கேது விடுங்கள், அடுத்தது சுக்கிரன், சூரிய சந்திரன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டாஷ்டக அமைப்பில் வர்றாங்க. சுக்கிர புத்தி நடக்குது, சூரிய புத்தி அடுத்து வரப்போகுது, சந்திர புத்தி அடுத்து வரப்போகுது, எல்லாமே தசாநாதனும் புத்திநாதனும் 6 8 வர்றாங்க. இந்த அமைப்பில் இந்த 4 புத்திகளும் நல்ல பலன்களை செய்யாது. 4 புத்திகள் எல்லாமே கிட்டத்தட்ட அரை தசா அதில் ஓடிடும் இல்லைங்களா? அப்போ மீதி இருக்கின்ற தசா புத்திகள் அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு ஓரளவு நல்ல பலன் நடக்கும். எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் தசாநாதனுக்கு புத்திநாதன் 6 8 வரக்கூடாது. அப்படி 6 8 வந்தால் அவர்கள் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற வேண்டும். அப்பொழுதுதான் ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கும். வெறுமனே தசாநாதனுக்கு புத்திநாதன் 6 8 அமர்வது அந்த புத்திகளுக்கு நல்ல பலன்கள் நடக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா குருவுக்கு 4ல, குருவுக்கு 8ல 4 கிரகங்கள், சனிக்கு 6ல 4 கிரகங்கள். அப்போ குரு தசையும் சனி தசையும் அடுத்தடுத்து நடக்க போகுது இந்த ஜாதகருக்கு. குரு தசையிலும் பாதி புத்திகள் நன்றாக, பாதி தசை நன்றாக இருந்திருக்காது. சனி தசையில் மொத்தமாக சிம்மத்தில் அமரும் சனி நல்ல பலன்களை செய்ய மாட்டார். தசாநாதனே கெட்டு போயிட்டார். மேலும் புத்திநாதர் வேறு கூடுதலாக சஷ்டாஷ்டக அமைப்பு. இந்த சஷ்டாஷ்டக அமைப்புனா ஜாதகருடைய வளர்ச்சி கண்டிப்பாக பாதிக்கப்படும். எனவே எந்த ஒரு ஜாதகத்திலும் தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டகமாக அமைந்து தசாநாதனுக்கு புத்திநாதன் நிறைய கிரகங்கள் 6 8 மறைவது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நல்ல நிலை அல்ல. இந்த தசாநாதன் சனிக்கு 6ல 4 கிரகங்கள் இருக்கிறாங்க. அதே போல் இதுக்கு முந்தி நடந்த குரு தசைக்கு 8ல 4 கிரகங்கள் இருக்கிறாங்க. தசாநாதனும் புத்திநாதனும் இப்படி சஷ்டாஷ்டக நிலையை அடையும் போது அந்த ஜாதகருக்கு தசையே நல்லது செய்யாது. குரு லக்னாதிபதி தசை தான் இருந்தாலும் குரு தசையில் இந்த ஜாதகருக்கு பெரிய மேன்மை இருந்திருக்காது. ஏன்னா 4 கிரகங்கள் சஷ்டாஷ்டகமாக வந்து போயிட்டாங்க. எனவே ஒரு ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் தசாநாதனுக்கு புத்திநாதன் சஷ்டாஷ்டமாக வரும்போது அந்த தசை நல்ல தசையே பாதி தசை நல்ல பலன்களை செய்யாத அமைப்பில் போயிடும். அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஓரளவு நன்றாகவே இருக்கும். பெரிய கெடுதல் இல்லாவிட்டாலும் பெரிய யோக பலன்கள் நடக்காது. தசாநாதன் புத்திநாதன் சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.